Trincomalee Muthur police பிரிவின் கிளிவெட்டி பகுதியிலுள்ள பாழடைந்த கிணற்றிலிருந்து இன்று வெள்ளிக்கிழமை யுவதியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த யுவதி கொலை செய்யப்பட்டு கிணற்றினுள் போடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. பாழடைந்த கிணற்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக மூதூர் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் அகழ்வு செய்வதற்காக மூதூர் நீதிமன்ற அனுமதியை போலீசார் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஷ்னி பௌஷான் முன்னிலையில் குறித்த கிணறு பெக்கோ இயந்திரம் மூலம் இன்று அகழ்வு செய்யப்பட்ட போதே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த சேருநுவர தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய நடேஷ்குமார் வினோதினி என தெரிய வருகின்றது. மீட்கப்பட்ட சடலமானது சேதமடைந்த நிலையில் காணப்படுவதுடன் யுவதியின் கைப்பையும் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த யுவதி காதலனினால் கொலை செய்யப்பட்டு கிணற்றினுள் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் 25 வயதான காதலன் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தின் பின்னணி: சேருவில பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தங்கநகர் கிராமத்தைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற குறித்த யுவதியும் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட அயல் கிராமமான கிளிவெட்டி கிராமத்தைச் சேர்ந்த உதயகுமார் விஷ்ணுகாந்த் என்ற இளைஞனும் காதலித்து வந்துள்ளனர் என தெரிய வருகின்றது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் குறித்த யுவதி வீட்டை விட்டு வெளியேறிய காதலனுடன் மட்டக்களப்பில் வசித்து வந்ததாகவும் மே மாதம் 31ஆம் திகதி மாலை அழுது கதைத்த குரல் பதிவொன்றை குடும்பத்தாருக்கு அனுப்பியிருந்ததோடு அன்றைய தினம் இரவு வீடியோ அழைப்பில் குடும்பத்தாருடன் கதைத்துள்ளார். இதன்போது வீட்டுக்கு வருவதாக தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவருடன் தொடர்பு இல்லாமல் போனதாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். இதனை அடுத்து குறித்த காதலனின் இலக்கத்திற்கு யுவதியின் குடும்பத்தார் பலமுறை முயற்சித்த போதும் ஜூன் மாதம் 13ஆம் திகதி அழைப்பு எடுத்து தான் வேலையில் நிற்பதாகவும் வீட்டுக்கு சென்று அக்காவுடன் கதைக்கு கொடுப்பதாகவும் குறித்த யுவதியின் தம்பியிடம் யுவதியின் காதலன் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் எவ்வித தொடர்புமில்லாத நிலையில் யுவதியின் குடும்பத்தாரால் சேருவில மற்றும் மூதூர் போலீஸ் நிலையங்களில் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று பாழடைந்த கிணற்றிலிருந்து யுவதியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யுவதியின் காதலன் தலைமறைவாகியுள்ளார். சடலமானது பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.